உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, சமீப காலமாக ஷேர் மார்க்கெட் பற்றிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி உங்களுடைய ஜாதகத்திற்கும் அந்த பங்கு சந்தைக்கும் எப்படி தொடர்பு படுத்துவது, எப்படி உங்களை வெற்றி பெற வைப்பது, அவசரப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களை எப்படி அவாய்ட் பண்ணுவது, தொலைநோக்கு பார்வையுடன் வெற்றி பெற்ற ஜாதகங்கள் எது, இதெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு வெற்றி பெற்ற ஜாதகம். Share market mutual fund gain horoscope. இவரெல்லாம் தங்கத்தை வாங்கி வைத்து 5 ஆண்டுகளுக்கு முன்பே வாங்கி வச்சு அந்த பாண்டை வாங்கிடுவார். பல மடங்கு அது நல்ல இன்க்ரீஸ் ஆகிடும். இதெல்லாம் ஏன், எப்படி? ஏன்னா இவரெல்லாம் இன்ட்ராடே பக்கமே தலை வச்சு படுக்காத மனிதர். நான் கேட்குறேன் அவர்கிட்ட, என்ன மாதிரி பண்ணீங்க? ஏன்னா ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் அது புற்றீசல் மாதிரி வெளியில் வர வர நான் ராசியினுடைய இயல்புகள், அதில் சிம்ம ராசியினுடைய இயல்பு தனித்தன்மை வாய்ந்தது, தனித்துவம் வாய்ந்தது. அது கிணத்துல போட்ட கல் மாதிரி ராசிக்கே உண்டான அமைப்பில் பங்குகளை வாங்கி வச்சுட்டு மறந்துடுவாராம். அவர் சொல்றாரு, சார் ஒரு ஈக்விட்டி ஷேர்ஸ், ஒரு கோல்டு அவன் வாங்கிட்டு அப்படியே மறந்துடணும் சார். அதை சும்மா போய் போய் திரும்பி திரும்பி பார்க்கக்கூடாது சார். பார்த்துட்டே இருந்தோம்னா குரங்கு புண்ணை நோண்டி நோண்டி பெருசாக்குன மாதிரி ஆகிடும். எவ்வளோ அற்புதமாக சின்ன வயசில் 3 கோடி ரூபாய் இழந்தவங்கள பார்த்தோம். எவ்வளோ பேர் கமெண்ட்ஸில் கடகராசிக்காரர்கள் அவங்கெல்லாம் இன்ட்ராடேக்குள்ளார போய் லாஸ் ஆனவங்களாம் பார்த்தோம். இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் வீடியோவாக பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. இவருடைய பொறுமைக்கு என்ன காரணம்? முதல்ல தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா குரு. முதல்ல தனுசு லக்கணம் கெடலை. தனுசு லக்கணத்துக்கு அதிபதி தங்கம். தங்கத்துல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. சும்மா உதாரணத்துக்கு குரோன்னு ஒரு ஆப், எனக்கு தனுசு லக்கணம் தான், அதனாலதான் அவர் என்னை கான்டாக்ட் பண்ணாரு. நான் அதில் சும்மா போட்டு விட்டேன், கோல்டு வாங்கி. லக்கணாதிபதி இல்லையா, அதில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஜெயிக்கணும்னு இல்லை, இருந்தாலும் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே. அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுது, டோட்டலாக இது வரைக்கும் கீழே போகல, மேல் நோக்கி போயிட்டு இருக்கு. இவரெல்லாம் 5 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த பாண்டுகள்லாம் விடுறாங்க இல்லையா, கோல்டு பாண்டை வாங்கி வச்சுக்கிறது, வாங்கி மறந்துடுறது, அப்படியே டபுள் ஆகி நிற்கிது. இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு சார், நீங்கள் இதை அழகாக எடுத்து சொல்லுங்க, அதுக்கு என்ன காரணம்? நீங்கள் ஸ்திர ராசி, தனுசு லக்னாதிபதி குரு, ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த இரண்டு கோள்கள்கிட்டையும் ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கும். அப்போ mutual fund தான் சார் நான் நிறைய சம்பாதிச்சேன். ஈக்விட்டி ஷேர்ஸ் நான் என்ன பண்ணுவேன், நிறைய எக்ஸ்போர்ட் ஷேர்ஸ் எல்லாம் வாங்குவேன், அந்த வாங்கி போட்டுருவேன். ரெண்டாம் இடம்ங்கிறது ட்ரேடிங், அது 12ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. ரெண்டாம் இடத்துக்கு ட்ரேடிங் வந்து 12ஆம் இடத்துக்கு போகும்பொழுது இவர் ட்ரேடிங் பக்கமே போனதில்லை. ஃபியூச்சர்ஸ், ஸ்கேல்ப், அதே மாதிரி மைக்ரோ ட்ரேடிங், இன்ட்ராடே, அந்த பக்கம்னா என்னன்னே எனக்கு போக மாட்டேங்கிறார். ஏதாவது நான் வந்து நல்ல ஒரு அனலைஸ் பண்ணுவேன். இப்போ நார்த் இந்தியன் சில கம்பெனிஸ்லாம் இருக்குது, எக்ஸ்போர்ட்ஸ் கம்பெனிஸ், ஏற்றுமதி. அந்த ஏற்றுமதி கம்பெனிஸ்க்கு மேலே அந்த பங்குகளை வாங்குவேன். ஒரு 6 மாதத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அப்படியே அதை கோல்டாக மாற்றுவேன். எப்படி பார்த்தீங்களா நேயர்களே, ஒரு நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருங்க, அதை பற்றி எனக்கு இல்லை. நிறைய சம்பாதிங்க, அவங்களாம் அந்த நிகழ்ச்சியை பார்க்காதீங்க. எதை எப்படி எங்கு எதில் முதலீடு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், இவர்தான் உதாரணம். ஒன்று பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 9 10 குடையவன் 11இல். 9ஆம் இடம்ங்கிறது வெளிநாடு தொடர்புடைய, ஏற்றுமதி தொடர்புடைய. 10ங்கிறது தொழில், ஏற்றுமதி நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்குதல், அது 11ஆம் இடம் லாபத்தில். இதுதான் லாஜிக். இவருடைய லக்கணத்திற்கு 10 குடையவன் புதன். நீங்கள் சாஃப்ட்வேர், ஏஐ இது மாதிரி இருக்கீங்களான்னா அதுதான் என்னுடைய தொழில், வேலை. ரைட். உங்களுடைய லக்னாதிபதியினுடைய திசை, அதாவது இந்த லக்னாதிபதியினுடைய திசை 40 வயசுக்கு மேலே வரப்போகுது. 37.5. 40 வயசுக்கு மேலெல்லாம் வந்தால் நல்லா அறுவடை பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ராகுனுடைய திசை, ராகுங்கிறது நிழல் கிரகம். நிறைய பாண்டு வாங்கி நான் வந்து வச்சிருக்கேன், அது எல்லாமே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறார். முதல்ல லக்னம் கெட்டால், ராசி கெட்டால் இந்த இன்ட்ராடே பக்கம் போகக்கூடாது. இவருக்கு லக்னம் கெடலை, ராசியும் கெடலை, இன்ட்ராடேவுக்கு போகலாம்ல, ஆனால் நான் போக முடியாதுன்ட்டார். ஏன்? அவர் ஒரு ஸ்திர ராசி, எதை போட்டாலும் ஸ்ட்ராங்காக நங்கூரம் போட்டது மாதிரி நிற்கணும், அடிக்கடி ஆக்சிலேஷன் ஆகக்கூடாது. எதில் போட்டிருக்கிறாரு? நல்ல நல்ல நிறுவனங்களை வாங்கி போட்டிருக்கிறார். அடுத்தது இதில் தங்கத்தை வாங்கி போட்டிருக்கிறார். பாருங்க, முதல்ல இவருடைய தசாநாதன் அப்படின்னா ராகு. ராகு என்ற ஒரு திசை இவருக்கு நடக்குது. எப்போ? இந்த கரெக்டா 22 வயசுல இருந்து 22 to 40 ராகுனுடைய திசை. ராகு சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கு.
சனிங்கிறது மியூச்சுவல் ஃபண்டுக்கு உண்டானது, தொலைநோக்கு பார்வை, எதையாவது பங்குகளை வாங்கி போட்டு வைக்கிறது. அதை இவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு, ஜாதகமே பார்க்கல. அடுத்தது அவருடைய லக்னம். இந்த லக்னம் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இது மாதிரி உதாரண ஜாதகங்கள் வந்து விளக்கமாக எடுத்து போட்டால் தான் ஜோதிட ஆர்வலருக்கு புரியும், உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். லக்கணங்கிறது டிசைடட் அத்தாரிட்டி. நான் டிசைட் பண்ணணும் எதை சாப்பிட வேண்டும் எதை சாப்பிடக்கூடாது, என் லக்கணம் தான் தீர்மானிக்கும். ஆக லக்கணம் சூரியனுடைய ஸ்டார்ல இருக்கு. சூரியனுடைய ஸ்டார். சூரியன் யார்? 9 குடையவன். 9ஆம் பாவாதிபதி லாபத்தில். அப்போ 9ஆம் பாவகம் என்பது தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய லாங் டைம் வாங்கி வச்சுட்டு விட்டுறது. இறங்கும் ஏறும் இறங்கும் ஏறும், கடைசியில் அந்த வாங்கின தேதியிலிருந்து 7 மாதம் கழிச்சு பார்த்தா மேலே நின்றுடும். ஆக அந்த சூரியன் அது லாபஸ்தானத்தில், புரியுதுங்களா? லக்கணம் சூரியனுடைய நட்சத்திரம் பெற்று அதுவும் லாபத்தில். ஆக 9 குடையனுடைய சாரம் பெற்றதால் ஏற்றுமதி பங்குகளை வாங்குதல். அவருடைய ராசிக்கு யோகாதிபதி யார்? 5 குடையவன் குரு. குருவுக்கு உண்டானது எது? தங்கம். அந்த குருவுக்கு உண்டான தங்கத்தை அவர் வாங்கி வச்சு அது டபுள் ஆயிடுச்சுங்கிறார். 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கின தங்கம் 10 லட்ச ரூபாய் ஆயிடுச்சுங்க சார். எப்படி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செஞ்சிருக்கிறாரு, சின்ன வயசு இத்தனைக்கும். அதனாலதான் இவருடைய அட்வைஸ், இவருடைய ஜாதகத்தெல்லாம் பார்க்கக்கூடியவர்கள் இது போன்று உள்ளவங்கெல்லாம் இந்த மாதிரி பரபரப்பாக இயங்காமல் இன்னைக்கு காலையில போய் சாயந்தரத்துக்குள்ளார நம்ம கோடீஸ்வரன் ஆகும்னு நினைச்சு வராமல் அந்த மாதிரி ஒரு துறை இருப்பதை பற்றியே இவருக்கு அது நாலேஜ், இவருடைய எண்ணங்கள் இங்கே போகவே இல்லைங்கிறார். எனக்கு இந்த எண்ணமே கிடையாது அப்படின்னு பண்ணவர். அடுத்தது அவருடைய ராசி சந்திரன் எங்க நிற்கிது? சிம்மம். ராசிக்கு அதிபதி யார்? சூரியன். அந்த சந்திரன் யாருடைய ஸ்டார்ல இருக்கு? உத்திர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியன் அங்க வந்துட்டாலே ஒண்ணு நான் பார்ட்னர், உன்னுடைய பங்குகளில் நான் 0.5.51% நான் வாங்கி வச்சிருக்கேன், நான் சொந்தமாக வாங்கியிருக்கேன், என்னுடைய முதலீடு அது, என்னுடைய பங்கு அது. எப்படி அந்த டாமினேஷன்ஸ் அந்த பங்கு வந்து நல்ல விதமாக வளர்ந்து கொண்டு போகுது. இன்ட்ராடேங்கிறது என்ன? மார்ஜின் ப்ளஸ். யாரோ ஒருத்தவங்களுடைய நிறுவனத்தை கையில் கொஞ்சமாக காசு வச்சுக்கிட்டு அதை நீங்கள் மார்ஜின் ப்ளஸ் அதை பண்ணி சாயந்தரத்துக்குள்ளார என்ன பண்ணதுக்குள்ள அவர் போக மாட்டார். எனக்கு அப்படி தேவையில்லை, ஆக அந்த சந்திரன். அடுத்தது லக்னாதிபதி யார்? குரு. லக்னாதிபதி குரு யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார்? புதன் சாரம். புதன் லாபஸ்தானத்தில். அவ்வளோ சீக்கிரமா அவருடைய லக்னாதிபதி வந்து கண்டபடி 1 3 ஆக்குறோம், 6 100 ஆக்குறேன் வாங்கன்னு யார் கூப்பிட்டாலும் போக மாட்டாராம். யார் ஐடியா கொடுத்தாலும் கேட்க மாட்டாராம். அவராகவே சுயமாக சிந்திச்சு ஒரு நல்ல ஒரு நிறுவனங்களை வாங்கி வச்சு வளமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் சார், நீங்கள் இதை வைத்து உலக மக்களுக்கு வழிகாட்டுங்கன்னாரு. அடுத்து அவருடைய லக்னாதிபதி திசை குரு திசை வரும். அந்த குரு யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு? புதனுடைய ஸ்டார். புதன் யார்? பங்கு சந்தை. பங்கு சந்தைக்கு உண்டான கிரகம் எங்க இருக்கு? 11ஆம் இடத்துல இருக்கு. அப்ப பங்கு சந்தையை விட்டு இவர் வெளியில வர வேண்டிய அவசியம் இன்னும் 16 ஆண்டுகளுக்கு கிடையாது. இவர் போகக்கூடிய பாதை சரியான பாதை. இவர் தப்பி தவறி கூட அந்த ட்ரேடிங்குள்ளார போக மாட்டார். அது ஃபீச்சர்ஸ் அது எனக்கு சுத்தமாக ஆகாதது, லைட்டாக பண்ணி பார்த்துட்டு வெளியில் ஓடியாந்தவர் தான். ஏன்னா வருங்காலம் குரு திசையில வளமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அந்த ஷேர் மார்க்கெட்டில் mutual fund கெயின் horescope அப்படிங்கிறத இவருடைய ஜாதகம் கண்டிப்பாக அதை அலங்கரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆக அஸ்ட்ராலஜியில் வந்து முக்கிய நாடியே வந்து ஒரு மனிதன் பணம் போய் பணத்தை சம்பாதிச்சுட்டு வருதா, அல்லது பணம் போய் அந்த பணத்தை மீட்பதற்கு இருக்கிற வீடு வாகனத்தில் இழக்கிறதா? பணம் போய் பணம் சம்பாதிக்கலைனாலும் தன்னுடைய கையிருப்பு கரையக்கூடாது. இவரெல்லாம் அப்படி நினைக்கிறவர். வாங்கி போடுவோம், வந்தால் லாபம், வரலையா வேற மியூச்சுவல் இதில் போட்டு வச்சிருக்கோம் கோல்டில், அதுல இருந்து இதை நான் டேலி பண்ணிடுவேங்கிறார். இது மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிந்து நாம் சும்மா ஜாதகத்தை வைத்துக்கொண்டு உங்களுக்கு இந்த ஏழரை சனி அது இதுங்கிறதெல்லாம் விட ராசிக்கு வந்து பல்வேறு விதமான யோகங்கள் அடிக்கப் போகிறது என்பதை விட நீங்கள் பாதாளத்தில் விழப்போகிறீர்கள் இப்படிலாம் சொல்றதை விட ஒரு ஜாதகத்தை வைத்துக்கொண்டு இது மாதிரி எந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் முதலீடு செய்து முதலீடுகளை பெருக்கி வருங்கால சந்ததிகளுக்கு வளமான வாழ்க்கைக்கு அற்புதமான அடித்தளம் அமைக்கக்கூடிய ஜாதகம் என்பதை சொல்லி இதுபோன்று உங்களுடைய கருத்துக்களை மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இதுபோன்று இன்னும் பல ஜாதகத்தினுடைய பரிவர்த்தனைகளில் என்னிடம் வந்ததில் உங்களுக்கு பயனுள்ள ஜாதகங்களை விரைவில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.